பேரவையின் போராட்டம்,
பேரவையின் போராட்டம்.
போராடுவோம், போராடுவோம், வணிகர்களுக்காக போராடுவோம்.
வணிகர்களுக்காக போராடுவோம்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் கொங்கு மண்டலம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்புமிக்க எழுச்சிமிக்க வெற்றி பெறக்கூடிய இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்போனால், சுதந்திர போராட்ட காலத்தில் நாம் இது போன்ற போராட்டங்களை எல்லாம் வெள்ளையர்களை எதிர்த்து தான் நாம் போராடணும். உப்புக்கு வரி, நம்ம தயாரிக்கிற துணிக்கு வரி போடுறது, இது போன்ற எத்தனையோ வரிகளை போட்டு நம்மளை வஞ்சித்ததன் காரணமாகத்தான் சுதந்திர போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சிச்சு. ஒத்துழையாமை இயக்கம், அறப்போராட்டங்கள் போன்ற நிறைய போராட்டங்கள் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டுக்கும் இன்னைக்கு அதிகபட்சமா இந்தியா ஃபுல்லா போராட்டம் எதுக்குன்னு பார்த்தாச்சுன்னா இந்த வரி பிரச்சனைக்கு தான் போராடிட்டு இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜி கணேசன் சொன்ன போது, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, களை பறித்தாயா, நாட்டு நடத்தாயா, உனக்கு ஏன் வரி வட்டி என்று கேட்டது போல அன்னைக்கு வந்து நம்ம வெள்ளைக்காரங்களாம் தைரியமா கேட்டோம், அடுத்த நாட்டுக்காரன்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம அப்படி கேட்க முடியாது, கேட்ட உள்ளதுக்கு வச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் மரியாதையே கேட்போம். எங்களோடு கடைக்கு வந்தீர்களா, காய்கறி வாங்க வந்தீங்களா, இல்ல அங்க ஹோட்டல் வச்சு நடத்துற எங்களோட பெண்களுக்கு நீங்க மாவாட்டி கொடுத்தீங்களா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது நீங்க நன்மை செய்தீர்களா, இல்ல ஏதாவது அரசுடைய நலத்திட்டங்களை கொடுத்தீர்களா? எதுவுமே இல்லை. ஆனா எங்கள்கிட்ட இருந்து வரியை மட்டும் வசூல் செய்து ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதாரத்தை எங்கள் மூலம் சுரண்டி கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை சாகடித்துக் கொண்டிருக்கின்ற மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தான் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையில இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வரி வரின்னு சொல்லி நம்ம வரி கொடுக்க முடியாம கண்டிப்பா செத்து போவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சாவுற நம்ம குடிச்சுக்கிற செத்துருவோம், அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா அவனை அடக்கம் பண்றதுக்கு லேட் ஆகும். ஏன்னா சவப்பட்டிக்கு வரி, குழி தோன்றதுக்கு வரி, ஊதுபத்தி கற்பூரத்துக்கு வரி, இப்படி எல்லாம் வரி கட்டிட்டு போய் தான் நம்மளுக்கு குழிக்குள்ள போடுவாங்க. அதுல கொஞ்சம் தாமதமாகும். அந்த அளவுக்கு இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் நம்மளை நசுக்கி கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு இதுல பார்த்தா யாருக்கு என்ன புரியும் தெரியாது. ஜிஎஸ்டி, ஆன்லைன் வர்த்தகம், ஒரே நாடு ஒரே வரி, தொழில் வரி உயர்த்தாதே, மின்சார கட்டணம், குப்பை வரி, இதெல்லாம் எதுக்கு போட்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இருந்தாலும் அதுக்கு விளக்கம் சொல்றேன். அதாவது ஒரே இந்தியா, ஒரே அங்காடி, ஒரே வரி. ஜிஎஸ்டியோட நோக்கம் இதுதான். ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்க? ஒரு முனை வரி, பல முறை வரி எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு இந்தியாவில் ஒரு முனை வரி மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கோவை மாநகரத்துல இன்னைக்கு வியாபாரம் பண்றதுக்கு டிஎண்ட உரிமம், குப்பை வரி, அழுகி போன காய்கறிகளை விற்பனை செய்வதற்கு விவசாய வேளாண்மை விற்பனை பொருள் கூட மூலம் அழுகி போன காய்கறிக்கு ஒரு வரி, தராசு முத்திரைகள் ஊத்துறோம், அதுக்கப்புறம் தான் ஃபுட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க இது. இப்படி கோவை மாநகராட்சியில நம்ம வியாபாரம் பண்றதுக்கு மட்டும் ஒன்பது வரி எடுத்திருக்கோம். ஆனா பேர் என்ன? ஒரே அங்காடி ஒரே வரி அப்படின்னு சொல்லி.
இது போன்ற நம்முடைய பிரச்சனைகளையும் நம்மளுடைய வாழ்வாதாரங்களையும் சீரழிக்கக்கூடிய இந்த விஷயங்களை மத்திய மாநில அரசுக்கு அரசியல் கட்சிகள் நிச்சயமா கொண்டு செல்லாது. ஏன்னா இப்போ ஜிஎஸ்டிக்கு போராட்டம் பண்ணி இந்த ஜிஎஸ்டி வந்து தற்காலிகமா ஜிஎஸ்டி கடை வாடகைக்கு ரத்துன்னு சொல்ல வச்சதே வணிகர் சங்கம் தான், எந்த அரசியல் கட்சியும் சொல்லல. ஆனா அந்த ஜிஎஸ்டிக்கு வந்து இன்னும் வந்து அரசோட ஜீவோ வரல. அவங்க இப்படியும் திரும்பலாம் அப்படியும் திரும்பலாம். அதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தோட முக்கிய நோக்கம். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு எழுச்சி மிக்க நல்ல காரியத்துக்காக நாம இப்படிப்பட்ட போராட்டத்தை நாம நடைபெற நடத்துள்ளோம். அப்படிப்பட்ட இந்த போராட்டத்திற்கு வருகை விருந்துள்ள தமிழ்நாடு வணிக சங்க பேரவையினுடைய தலைவர் ஐயா சவுந்தரராஜன் ஐயா அவர்களையும், அன்பு தம்பி பொதுச் செயலர் மெஸ்மர்காந்தன் அவர்களையும், மாநில செய்தி தொடர்பாளர் அண்ணன் ஆல்பர்ட் அந்தோணி அவர்களையும், மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்க வந்துள்ள மீஞ்சூர் ஷேக் அகமது ஐயா அவர்களையும், யாரா இருந்தா நீங்க யாருன்னு சொல்லி கொஞ்சம் கைதுக்கி அறிமுகம். எல்லாருமே வந்து நாங்க புதுசு, நீங்க யாருன்னு தெரியணும்.
அனைவரையும் அழைத்ததாக நினைக்கவும்.
அதைத் தொடர்ந்து சமூக விழிப்புணர்வு தலைவர் அண்ணன் சாக்ரடீஸ் அவர்களையும், மாநில தலைமை நிலை செயலாளர் அண்ணன் அச்சரப்பாக்கம் பாஸ்கரன் அவர்களையும், மற்றும் மக்கள் பொதுநல செயலாளர் கே கே மணி அவர்கள் மேடைக்கு வருமாறு.
அந்த உத்தரவை ஜிஎஸ்டி கவுன்சிலில் திரும்ப பெற்றுவிட்டதாக பத்திரிகை செய்திகள் வருகின்றன. ஆனால் அது ரத்து செய்யப்படுகிறதா இல்லையா என்பது எங்களுக்கு வணிகர்களுக்கும் சிறு தொழில்
ஏங்க வெறும் மைக்கை போடாதீங்க, வெறும் மைக்கை எடுங்க. மை வெறும் மைக்கை எடுங்க, வெறும் பத்தி மட்டும் வைக்காதீங்க.
ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை உடனே அரசாணையாக மத்திய அரசு வெளியிட வேண்டும்.
அதை வச்சு கரெக்ட் பண்ணி செய்தி போட்டுங்க. அதை வச்சு கரெக்ட் பண்ணி செய்தி போட்டுங்க.
அதே போல தமிழக அரசும் அவர்களுடைய பாணியில் பலவிதமான வரி வசூல் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
நமக்கு தான் அசிங்கங்க.
உதாரணத்திற்கு வணிக உரிமம் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததை மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி இருக்கிறார்கள். அதாவது ஐநூறு மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை போராடி வருகிறது. அதே போல சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடிய மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கை தடை செய்யக்கூடாது என முப்பத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. ஆனால் மாநகராட்சி அதிகாரிகள் இந்த சட்டங்களை நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் தொடர்ந்து கடைகளில் பறிமுதல் செய்து சிறு வணிகர்களை வஞ்சித்து வருகிறார்கள். இதேபோல் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதை என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் கடைகளில் பணத்தை பறித்து செல்கிறார்கள்.
இதை நிர்பந்தம் பண்ணுறது மத்திய அரசா மாநில அரசு?
மாநில அரசு செய்கிறார்கள். இவைகளை கண்டித்து வருகிற கூடிய விரைவில் அனைத்து மாநகராட்சிகளையும் மண்டல அலுவலகங்கள் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அதேபோல் இன்று கோவையில் நடத்தி கொண்டிருக்கிற இதே கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். நாங்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம் போராட்டம்.